Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி நம்ம பாசமானவர்களுக்கான பாசி அல்வா. அதாங்க பாசி பருப்பை வச்சு ஒரு சூப்பரான அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த அல்வா செய்கிறதுக்கு எந்த பொருளையுமே மெனக்கெட்டு கடையில் வாங்கணும் அவசியம் இல்லை. எல்லாமே வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த பாசிப்பருப்பு அல்வாவை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்களால கண்டே பிடிக்க முடியாது இது பாசிப்பருப்பில் பண்ண அல்வான்னு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பை அளந்து வச்சுக்கலாம். நான் இந்த கப்புக்கு ஒரு கப் எடுத்துக்கிறேன், அதாவது இரநூறு கிராம். அதே மெஷர்மெண்ட் கப்பில் தான் ரெண்டு கப் அளவுக்கு சுகரு, ஒரு முக்கால் கப் அளவுக்கு முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். நெய் வந்து அதே மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப் அளவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள். அடுத்ததாக இந்த அல்வாக்கு நான் மஞ்சள் கலர் தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம வீட்டில் உள்ள மஞ்சள் பொடியை ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் சூடு பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் நம்மளுடைய அல்வாக்கான கலரு. அடுத்து நம்ம இந்த பருப்பை நல்லா வறுத்து கழுவிட்டு வேக வைக்க போகிறோம். வறுக்கும் போது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கலர் மாறவே கூடாது. லைட்டாக அந்த பருப்போட வாசம் வரும்போதே நம்ம இந்த பருப்பை எடுத்துடணும். அந்த பொன்னிறமாவோ எதுவாகவோ மாறக்கூடாது. சூடு மட்டும் தான் ஏறணும். ஒரு நிமிஷம் கரெக்டாக இருக்கும் வறுத்திங்கன்னா. அது நல்லா கழுவுனதுக்கப்புறம் நான் குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுக்கிறேன். ஒரு விசில் எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது என்னோடய குக்கருக்கு. உங்களுக்கு எத்தனை விசில் வரணுமோ அந்தளவுக்கு நல்லா மையாக வேக வச்சுருங்க. வேக வைக்கும் போது நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து வேக வைங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய பருப்பு எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. தண்ணியோட அளவு எனக்கு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணியை நீங்கள் கொஞ்சம் வடித்து விட்டுக்கோங்க. ஆனால் கரெக்டான அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு அல்வா டைம் வந்து ரொம்ப நேரம் இழுக்காது. அதுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பை நம்ம மத்தோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அல்வா செய்ய ஆரம்பிக்க போகிறோம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும் இந்த அல்வா ரெடி ஆகிறதுக்கு. இப்போ கடாயில் நம்ம ஒன்றரை கப்பு அளவுக்கு நெய் எடுத்தோம் இல்லையா, அதில் ஒரு பாதி கப்பு அளவுக்கு நான் இப்போ சேர்த்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் மீதமுள்ள நெய்யை நம்ம அல்வா செய்ய செய்ய ஊட ஊட நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த நெய் காஞ்சதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை இப்போ நம்ம நெய்யில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கோதுமை மாவு கருகிடக்கூடாது. ஃப்ளேம் வந்து மீடியமோட கொஞ்சம் ஹையாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொங்கி நல்லா வறுபட்டுரும் கோதுமை மாவு. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பாசிப்பருப்பை இப்போ சேர்த்துடலாங்க. இந்த பாசிப்பருப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெய் எல்லாமே இந்த பாசிப்பருப்பில் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்க, எல்லாத்தையுமே அது நல்லா இழுத்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விடாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது எல்லா நெய்யுமே பருப்பு வந்து நல்லா இழுத்துக்கும். அதுக்கப்புறமா நம்ம அளந்து வச்சுருக்கோம் இல்லையா ரெண்டு கப்பு சுகரு, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் விடாமல். இந்த அல்வாவில் நீங்கள் கேப் விடாமல் கிளறணுங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். ஏன்னா பருப்பு பார்த்திங்களா டக்குன்னு அடியில் பிடிச்சிரும். அதே மாதிரி ஃப்ளேம் வந்து மீடியமில் தான் இருக்கும், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ஒரு செகண்ட்லேயே அடியில் பிடிச்சிக்கும். அதனால தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கிண்டும் போது உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் அல்வா ரெடி ஆயிரும். இப்போ இந்த சுகர் எல்லாமே கரைஞ்சி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்ததாக நம்ம மஞ்சள் தூளை நெய்யில் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துடலாம். ஆர்டிஃபிஷியலாக கலர் சேர்க்காம நம்ம வீட்டில் உள்ள மஞ்சள் தூளை இந்த மாதிரி சேர்க்கறதுனால நம்மளுக்கு கலரும் நம்மளுக்கு கிடச்சிருது, நம்மளுக்கு எந்த ஆர்டிஃபிஷியலும் அல்வாவில் சேரலைன்ற ஒரு திருப்தியும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மஞ்சள் கலரை நம்ம கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, வீட்டில் உள்ளதை வச்சே நம்ம செஞ்சிடலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளுக்கு பேலன்ஸ் இருக்கிற எல்லா நெய்யையும் சேர்த்து ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு விடாமல் கிண்டி விட்டே இருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்ச நேரத்திலேயே அது நல்லா கட்டியாகும். உங்களுக்கு அப்படியே அந்த கரண்டியோடு சேர்ந்து கிண்ட வரும். அப்போது நமக்கு அல்வா ரெடி ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம்.
அதுலேருந்து ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேர்த்த நெய் எல்லாம் மேலே எலும்பி வந்து நமக்கு அல்வா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். நம்முடைய பாசிப்பருப்பு அல்வா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for watching.